வணக்கம். டிட்வா புயல் காரணமாக இலங்கையில் இதுவரைக்கும் 56 பேர் உயிரிழந்திருக்கதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் பலி எண்ணிக்கை அதிகமாகிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த டிட்வா புயல் இப்போ வந்து இலங்கையுடைய தரை மீது, குறிப்பாக மன்னார், யாழ்ப்பாணம் இந்த பகுதியில் வந்து நிலவி கொண்டிருக்கிறது. இதனால் வந்து கடுமையான ஒரு சேதத்தில் இலங்கை வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன ஒரு முக்கியமான செய்தினா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆரம்பித்து ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், அதுக்கப்புறம் நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் காரைக்கால், மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் கடலூர் வரைக்கும் 100 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசப்போகுது. உண்மையாங்க, இன்று இரவிலிருந்து, அதாவது நம்மளுடைய டெல்டா மாவட்டம், இப்போ நான் சொன்ன மாவட்டம், அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஏற்கனவே காற்று வீச ஆரம்பிச்சிருச்சு. இந்த காற்று படிப்படியாக அடுத்து வந்து புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், அதுக்கப்புறம் வந்து காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் இந்த பகுதியில் 100 கிலோமீட்டர் வேகத்தில், சில நேரங்களில் 70-80 கிலோமீட்டர் வேகம், சில நேரங்களில் 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசப்போகுது. அதனால் டெல்டா மாவட்டத்தில் ஒரு கடுமையான ஒரு சேதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புயல் காரணமாக இருக்க போது, ஒரு மிக கொடூரமான ஒரு மழை பெய்ய போது, ஒரு ஒரு வெள்ளமே வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த லெவலுக்கு மழை பெய்யலாம். மழை பெய்யுமா அப்படிங்கிறது இப்போ நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இப்போ இந்த டிட்வா புயலானது தொடர்ந்து வடக்கு நோக்கியே நகர்ந்து வருது. குறிப்பாக இன்னைக்கு நள்ளிரவெல்லாம் வந்து யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த பகுதியில் வந்து நிலவும். இப்போ மன்னாரில் இருக்குது, படிப்படியாக அப்படியே வடக்கு நோக்கி போயிட்டு இருக்கு. யாழ்ப்பாணம், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய கிளிநொச்சி, அதுக்கப்புறம் முல்லைத்தீவு இந்த பகுதியில் வந்து இன்னைக்கு நள்ளிரவு, அதாவது நாளைக்கு காலையில் வரைக்கும் நம்மளுடைய யாழ்ப்பாணத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிட்வா புயல் நீடிக்கும். யாழ்ப்பாணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த பகுதியிலே நீடிக்கும். இது இங்கே நைட்டு இருக்கிறனால அடுத்த 24 மணி நேரத்துக்கு காற்றுடைய தீவிரம் 100 கிலோமீட்டர் வேகத்தில் கடலூர் மாவட்டம், புதுச்சேரி வரைக்குமே இருக்கும். கடலூர், அப்படியே இந்த பக்கம் மயிலாடுதுறை, அப்படியே நாகப்பட்டினம், குறிப்பாக நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அப்புறம் ராமநாதபுரம் வரைக்குமே இந்த காற்று வந்து தீவிரமாக இருக்கும். மழையுடன் சேர்ந்த காற்று நாளை காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாளை மதியானத்துக்குள்ளெல்லாம் இது நாகப்பட்டினம் கடற்கரைக்கு மிக நெருக்கமாக வந்துடும். இது நெருக்கமாக வந்து படிப்படியாக வடக்கு நோக்கி மயிலாடுதுறை, புதுச்சேரி கிட்ட போயிட்டு இருக்கையிலே இது வந்து வலுவிழப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு முழுக்க இது நாகப்பட்டினம் கடற்கரை ஓரத்திலே போய் அப்படியே புதுச்சேரிக்கு ஓரமாக போய் அப்படியே சென்னைக்கு ஓரமாக தான் போகுது. இது வந்து 30ஆம் தேதி, நாளைக்கு மறுநாள், இன்னைக்கு வந்து நவம்பர் 28ஆம் தேதி, நாளைக்கு 29ஆம் தேதி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை, நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 6 மணிக்கு இது வந்து புயல்ங்கிற நிலையிலிருந்து வலுவிழந்துரும். வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிடும். எப்போ? 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில தான் இது வலுவிழக்குது. அது வரைக்கும் இது புயலாகவே தான் இருக்கும் அப்படின்ட்டு இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அதனால நம்மளும் என்ன சொல்றோம்னா 30ஆம் தேதி இது வலுவிழப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இது நாகப்பட்டினத்துக்கும் அதுக்கப்புறம் அப்படி கடற்கரை ஓரத்தில் வரையிலேயே இது வலுவிழந்து தான் போவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிதான் நம்மளும் சொல்றோம். ஸோ அதனால காற்றுடைய தீவிரம் கூடுதலாக இருக்கும். நமக்கு கஜா புயலுக்கு அப்புறம் நான் முன்னாடியே சொல்லிட்டே இருக்கிறேன், யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன். என்னுடைய வீடியோலாம் எடுத்து பாருங்களேன், பழைய வீடியோலாம் எடுத்து பாருங்க. கஜா புயலுக்கு அப்புறம் நம்மளுடைய டெல்டா மாவட்டத்துக்கு வரப்போற முதல் புயல் எது? டிட்வா புயல்னு நான் முன்னாடியிலேருந்தே சொல்லிட்டு தான் இருக்கேன். யாரும் கேட்குற மாதிரி இல்லை. கேட்டால் கேளுங்க, கேட்கலாட்டி போங்க. நீங்கள் நான் என்ன சொல்ல வரேன்னா, மக்களை எந்த லெவலுக்கு பாதுகாப்பாக முன்னெச்சரிக்கை கொடுத்து பாதுகாக்க முடியுமோ அது என்னுடைய வேலை. நீங்கள் இந்த கோபியோடைய வீடியோலாம் எடுத்து பாருங்க. இலங்கை வந்து மூழ்க போகுதுன்னு சொன்னது நான் தான். இலங்கை தத்தளிக்க போகுதுன்னு சொன்னது நான் தான். என் சேனல்ல வீடியோ இருக்கு, போய் பாருங்க. எல்லாமே நம்ம போட்டாச்சு, முன்னாடியே நம்ம சொல்லியாச்சு, அதுபடி நடந்துகிட்டு இருக்கு எல்லாமே. இலங்கை வந்து இவ்வளோ பெரிய வெள்ளத்துல மிதக்க போகுதுன்னு சொன்னோம், இப்போ மிதந்துகிட்டு இருக்கு. அது போல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெல்டா மாவட்டத்துக்கு அடுத்த ஒரு பாதிப்பை நம்ம சொல்றோம். காற்று இப்போ நம்ம இந்திய வானிலை மையம் சொல்றதையும் நம்ம மையப்படுத்தி சொல்லிட்டு இருக்கோம். அதனால ரொம்ப பாதுகாப்பாக இருங்க, அவ்வளோதான். என்ன ஒரு மன கஷ்டமா இருக்குன்னா, ஏற்கனவே இப்போ இந்த நவம்பர் 23ஆம் தேதி 24ஆம் தேதி டெல்டா மாவட்டத்தில் கடுமையான மழை. நான் ஊரில் தான் இருந்தேன். அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே குளிர்ந்து போச்சு. இப்போ ஒரு காற்று சும்மா ஒரு 60-50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசினாவே பல மரங்கள் வந்து விழுந்துடும். அதனால ஒரு எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணியிருப்பீங்க. தென்னை மரத்தை சாய்க்கிற அளவுக்கெல்லாம் இந்த மாதிரி காற்று அந்த லெவலுக்கெல்லாம் ஒரு பாதிப்பு இருந்துராது. இருந்தாலும் ஒரு சேதம் ஏற்படலாம், அந்த லெவலுக்கு சேதம் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சேதம்னா தென்னை மரத்தை சாய்க்கிற லெவலுக்கு காற்று வீசாது, காற்று வீசும். ஒரு பல மரங்கள், ஒரு வாழைத்தோப்போ இல்லை வேற ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சாய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. இது வந்து அதாவது நமக்கு இந்த நவம்பர் 30ஆம் தேதி வரைக்குமே இது புயலாக இருந்து டிசம்பர் 1ஆம் தேதி தான் வந்து சென்னைக்கு நெருக்கமாக போய் படிப்படியாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எங்கே போகுது, ஆந்திராவை நோக்கி போகுது. அதனால் ரொம்ப பாதுகாப்பாக இருக்க வேண்டிய தருணம். அடுத்த 24 மணி நேரம் மட்டும் இல்லை, அடுத்த 3 தினங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். கஜா புயல் நேரத்திலே எல்லாருமே அந்த கரண்ட் இல்லை, அந்த கரண்ட் பிரச்சனை இப்போ இன்னைக்கு நள்ளிரவுலேருந்து கரண்ட்டுமே இல்லாமல் போயிடும். கரண்டும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெல்டா மாவட்டம் இருக்குது. அதை இப்போ நான் வந்து ஒரு எச்சரிக்கை பதிவாக அந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். இலங்கையில் ஒரு கொடூரமான ஒரு வெள்ளத்தை கொடுத்த இந்த டிட்வா புயல் தமிழ்நாட்டுக்கு இன்று இரவிலிருந்து சம்பவம் பண்ண வந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம அடுத்த அறிக்கையோடு சந்திப்போம். நன்றி.